தெருநாய்களை பிடிக்க எட்டு வாரங்கள் கெடு விதித்து உச்ச நீதிமன்றம் உத்தரவு. நாடு முழுவதும் தெருநாய்கள் பிரச்சனையை தீர்க்க வேண்டிய அவசர தேவை ஏற்பட்டுள்ளது, உச்ச நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியிருக்குன்னு உள்ள கொடுத்துருக்காங்க. உச்ச நீதிமன்றம் தீர்ப்பளிக்க தக்கன என்ன தவறுகள் இங்க நடந்து? கண்டிப்பா என்னன்னா குறிப்பிட்ட எண்ணிக்கையில நாய்களால என்னன்னா மனிதர்கள் தாக்கப்பட்டார்கள்னு உண்மைதான். இதே மாதிரி என்னன்னா நாய்கள் மட்டும் இல்லை, சில டிஸ்ட்ரிக்ட்ல பார்த்தா சிறுத்தை இதுகளுக்கு நடமாட்டத்தினாலே மனிதன்கள் விலங்குகள் தாக்கப்பட்டான்னுள்ளதும் உண்மைதான். அப்ப அதுக்கு அந்த ரீதியாட்டு என்ன கணக்குல கண எது பண்ணாங்கன்னு பார்த்தா, ஒரு டைம்ல ஒரு சிறுத்தை வந்து ஒரு இடத்துல வந்து ஆடுகளை வந்து வேட்டையாடுது. அப்ப என்ன சொல்லிட்டாங்கன்னா, இது சிறுத்தை வாழுக்கான த பகுதி, அந்த இடத்துல நீங்க ஆட்டு கொட்டாரத்தை வச்சிருக்கீங்க, நீங்க ஆட்டு கொட்டாரத்தை இன்னொரு இடத்துக்கு மாத்துங்க அப்படின்னு சொன்னாங்க. அப்ப என்னோட கேள்வி என்னன்னா, இந்த நாய்கள்னு உள்ளது வாழுக்குன்னு ஒரு இடங்கள் இருக்கு இல்லை, அப்ப அது எந்த இடம்னு உள்ளது முதல் கேள்வி. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா அது எங்க வாழணும்? இப்போ என்னன்னா ஒரு மனிதர்கள் வாழிய இடத்துல தான் அது வாழ முடியும், இல்லாம காட்டுல போய் வாழக்குள்ளது இல்லை. அப்போ மனிதர்கள் வாழும் இடத்துல அது வாழணும்னா ஒரு குறிப்பிட்ட எண்ணிக்கை ஏரியாவில இத்தனை தான் இருக்கணும்னு உள்ள எண்ணிக்கை இருக்குமாயிருக்கு. அந்த எண்ணிக்கை ஒரு லிமிட்டை தாண்டி போக காரணம் யாரு? ஏன்னா ஒரு ஏரியாவுக்குள்ள இத்தனை தெருநாய்கள் தான் இருக்கணும் அப்படின்னு உள்ளது ஒரு எண்ணிக்கை இருக்குன்னா, மனிதன் வசிக்கும் இடங்கள்ல குறிப்பிட்ட நாட்களுக்கு ஒரு காட்டு அந்த எண்ணிக்கை அடிக்காங்க, இந்த இடத்த எவ்வளவு மனிதர்கள் வாழியாங்க அப்படின்னு உள்ளதை வச்சிருக்காங்க. ஏன் இந்த தெருநாய்களுக்கு எண்ணிக்கையை நீங்க கணக்கெடுக்கல முதல்ல? ரெண்டாவது விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, தெருநாய்களின் எண்ணிக்கையை கட்டுப்படுத்த முடியாதுன்னு கிடையாது, கட்டுப்படுத்தி இருக்கலாம். நீங்க என்னன்னா அலட்சியமா இருந்தனாலதான் கட்டுப்படுத்த முடியாம போச்சு. ஏன்னா தகுந்த முறையில கருத்தடை அப்படின்னு உள்ளதை கூட நீங்க கரெக்டா பண்ணல. அதுக்குன்னு ஒரு ஃபண்டு ஒதுக்குறீங்க, அந்த ஃபண்டு கரெக்டா அதுக்கு போய் சேர்ந்திருந்தா அது எல்லாமே நடந்திருக்கு. ஆனா நீங்க ஒதுக்குன ஃபண்டை முறையாட்டு பயன்படுத்தல. ரெண்டாவது விஷயம் பார்த்தீங்கன்னா, கால்நடை துறைக்குன்னு ஒதுக்கப்பட்ட நிதின்னு பார்த்தா அது பெருசா நீங்க ஒதுக்குறீங்க, அது ப்ராப்பரா போய் சேருதா அப்படின்னு பார்த்தா கிடையாது. ஏன்னா ஒரு வேக்சின் உள்ளதை கொடுக்குறீங்க, என்னன்னா தடுப்பூசி நாய்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு எந்த ஒரு பஞ்சாயமா இருக்கட்டும் நகராட்சியா இருக்கட்டும் நீங்களே போய் சொல்லுங்க, இல்லை உங்க மனசாட்சியை தொட்டு ஒவ்வொரு ஆளும் பேசுங்க பார்ப்போம். நீங்க அதை எத்தனை பேர் தான் கண்டிப்பா இது நாய்களுக்கு ப்ராப்பரா போய் சேரன்னு நினைச்சு பண்ணீங்க, இல்லை என்னன்னா அந்த ஆர்டர்னு பேர்ல கட்டாயத்துக்கு வேண்டி சும்மா ஒரு முப்பது ஒன்னத்துக்கு போடணுன்றே கணக்கு காட்டணும் அப்படின்னு உள்ள மனசாட்சியில பண்ணீங்கன்னு உள்ளதை நீங்களே யோசிங்க. ஏன்னா இதுல பார்த்துட்டு இருக்கீங்க நிறைய பேர் நகராட்சி உள் ஊராட்சி பல இதுகளில் உள்ளவங்களும் இருப்பீங்க, கண்டிப்பா உங்களுக்கு தெரியும் அது என்ன நடக்குதுன்னு. அப்ப இது எங்க இருந்து தவறு தொடங்குச்சுன்னு உள்ளதை பாருங்க. இன்னொன்னு, நோய்வாய்ப்பட்ட நாய்களை கருணை கொலை செய்யலாம்னு முடிவு எடுத்தாங்க. இந்த முடிவு எதுக்கு எடுத்தாங்கன்னா, இந்த நாய்களின் எண்ணிக்கையை கட்டுப்படுத்தணும் உள்ளதுக்கு வேண்டி திடீர்னு பஞ்சாயம் நகராட்சியில வந்து வலையை போட்டு பிடிச்சிட்டு போறாங்க. கொண்டு வேணும்னே அதை என்னன்னா காட்டுல ஏதாவது விலங்குகளுக்கு இறகி வேண்டின்னு விட்டாங்க, இல்ல கொன்றிருப்பாங்க, இதுதான் பண்ணாங்க. அப்ப இந்த இடங்கள்ல விலங்கு நல ஆர்வலர்கள் கொஞ்சம் போராட்டங்கள் பண்றாங்க. ஏன் அந்த கொண்டு போன டாக்ஸை திரும்ப கொண்டு வரணும், ஏன்னா கொண்டு போகும்போது கருத்தடை வேண்டி கொண்டு போறோம் அது இதுன்னு பல பொய்கள் சொல்லி அவங்க கொண்டு போறாங்க. அந்த சூழ்நிலையில இவங்களுக்கு போராட்டத்தை தடுக்கணும்னா என்ன வழின்னு யோசித்தாங்க. அப்பதான் கொண்டு வந்தாங்க கருணை கொலைன்னு ஒண்ணு. இந்த கருணை கொலைன்னு உள்ளதை எப்படி பண்ண முடியும்னு பார்த்தா எதை வேணும்னாலும் அவங்க கொண்டு போறாங்க. ஆனா அந்த கருணை கொலைக்கு கீழே கூட கொஞ்சம் ரூல்ஸ் இருக்கு. இந்த மாதிரிப்பட்ட டாக்ஸை தான் கருணை கொலை செய்யணும். ஆனா அவங்க கொண்டு போயிட்டு கேட்டா இதுவும் அந்த சூழ்நிலையில தான் இருந்துன்னு கூட அதை கருணை கொலை பண்ண வாய்ப்பு இருக்கும். அந்த சூழ்நிலையில அது ஒரு முயற்சி எடுத்தாங்க. ஆனாலும் கூட அதுக்கு மக்கள் கொஞ்சம் கெடு விதிச்சாங்க. கெடு விதிக்கும் போது தான் இப்போ என்னன்னா உச்ச நீதிமன்றத்திலேருந்து ஒரேடி ஆர்டர் போட்டுட்டாங்க. என்னன்னா எண்ணிக்கை கூடுதல் கட்டுப்படுத்துங்க. ஏன் இதே உச்ச நீதிமன்றம் குறிப்பிட்ட டைமுக்கு முன்னாடியே இந்த முயற்சியை அரசு ஏன் மேற்கொள்ளலைன்னு அரசுக்கு மேல கேள்வி கேட்டிருக்குமான்னு உள்ளதுதான் எனக்கு கேள்வி. ஏன்னா எல்லா விஷயத்துலையும் அரசு மக்களுக்கு வேண்டின்னு இது செய்யணும் அது செய்யணும் அப்படின்னு உள்ளது இருக்குது. ஒரு விலங்கை என்னன்னா ஒரு காயப்படுத்தினாலோ அடிச்சாலோ அதுக்குன்னு சட்டம் இருக்கு, மிருகவதை சட்டம் அப்படின்னு உள்ள மாதிரி ஒண்ணு ஒண்ணு இருக்குது. அப்ப அந்த சூழ்நிலையில இது மட்டும் ஏன் உச்ச நீதிமன்றம் கேட்காம போச்சு? ஏன்னா அரசு இவ்வளவு ஃபண்டு ஒதுக்குச்சு, அப்ப ஏன் இந்த நாய்களின் எண்ணிக்கை கட்டுப்படுத்த முடியாம போச்சு? அப்ப அது யார் யார் பண்ணாங்க, எத்தனை பண்ணாங்க, இதெல்லாம் கரெக்டா செக் பண்ணியிருந்தாலே இன்னைக்கு இந்த ஆர்டர் தேவையில்லாத விஷயம் மட்டும் இருந்திருக்கான். எங்கேயோ தப்பு இல்லை, எல்லா இடமும் தப்பு நடந்தனால தான் இன்னைக்கு என்னன்னா பாதிக்கப்படுகிறது மனுஷன் கிடையாது, அவனை நம்பி வாழ்ந்த இந்த வாயில்லா ஜீவன்கள் தான் பாதிக்கப்பட போகுது. மனசாட்சி உண்டுன்னா ஒவ்வொரு ஆளும் நீங்க ஒவ்வொரு இடத்துல பண்ண தப்பை யோசித்து பாருங்க. ஒவ்வொருத்தனும் பண்ண ஒவ்வொரு தப்புனால தான் இன்னைக்கு உச்ச நீதிமன்றத்துக்கு தீர்ப்பு இந்த அளவுக்கு வந்து நிற்கணுள்ளதான் உண்மையான விஷயம்.